தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே பாஞ்சாலங்குறிச்சி கிராமத்தில் அருள்மிகு வீரசக்காதேவி திருவிழாவை முன்னிட்டு நடுமாடு, சின்னமாடு, பூஞ்சிட்டு என மூன்று பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்லகை பந்தயம் நடைபெற்றது. இதில் நடுமாட்டு வண்டி போட்டியில் எட்டு மாட்டு வண்டிகளும், சின்ன மாட்டு வண்டி போட்டியில் பதிமூன்று மாட்டு வண்டிகள், பூஞ்சிட்டு மாட்டு வண்டியில் இருபத்தி ஆறு மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இதனைத் தொடர்ந்து மூன்று பிரிவுகளிலும் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. இந்த பந்தயத்தை ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களில் நின்று கண்டு ரசித்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இடையன்குளத்தை சேர்ந்த ஞானசேகர் ராஜபாளையம் அருகே தெற்கூர் செல்லும் வழியில் உள்ள கோதை நாச்சியார்புரத்தில் செங்கல் சூளை நடத்தி வந்தார். இவரது செங்கல் சூளையில் முருகராஜ் என்பவர் தனது மகன் மணிகண்டன் மற்றும் மனைவியுடன் தங்கி வேலை பார்த்து வந்துள்ளார். மேலும் தங்கியிருந்த சூளை அறையின் மாடியில் முருகராஜும் அவரது மகன் மணிகண்டனும் புறாக்களை வளர்த்து வந்துள்ளனர். இதனிடையே கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு முருகராஜ் சரியாக வேலை செய்யவில்லை என கூறி ஞானசேகர் திட்டியுள்ளார். இதனால் முருகராஜ் தனது மகனுடன் வேறு செங்கல் சூளைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் வளர்த்த புறாக்களை எடுத்து செல்வதற்காக மணிகண்டன் ஞானசேகர் செங்கல் சூளைக்கு வந்துள்ளார். ஆனால் அங்கு புறாக்கள் இல்லாதது குறித்து ஞானசேகரிடம் கேட்டபோது பராமரிக்க இயலாததால் புறாக்கள் பறந்துவிட்டதாக கூறியுள்ளார். இதனை குறித்து இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு விறகு பாரம் இறக்குவதற்காக ஞானசேகர் தன்னுடைய செங்கல் சூளைக்கு சென்றுள்ளார். இதனை அறிந்த மணிகண்டன் தனது நண்பர்கள் நாகராஜ் மற்றும் பேச்சிமுத்து ஆகியோரை அழைத்துக் கொண்டு மாடியில் உணவு அருந்திக் கொண்டிருந்த ஞானசேகரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பினர். இது தொடர்பாக ஞானசேகரின் தந்தை பாக்கியநாதன் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் தப்பி ஓடிய மூன்று குற்றவாளிகளையும் தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனையின் முன்பு உள்ள விவசாய நிலம் உரிய பராமரிப்பு இல்லாமல் இருந்த நிலையில் அதில் பெருமளவு தென்னை மரங்கள், புற்கள் மற்றும் செடிகள் வளர்ந்து கிடந்தன. தற்போது வறட்சியின் காரணமாக புற்கள் மற்றும் செடிகள் காய்ந்து கிடந்த நிலையில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் இந்த முச்செடிகள் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் தீயில் கருகியது. இதனால் இந்த தீயில் கருகிய சாம்பலானது புகை மண்டலமாக மாறி மருத்துவமனை மற்றும் சாலை ஓரங்களில் பரவ துவங்கியது. இதில் மருத்துவமனையிலிருந்த நோயாளிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு பாதிப்படைந்தனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பாட்டம் கலையை இன்றைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி சேலம் மாவட்டம் மரவனேரி பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்றது. எட்டு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று ஒற்றை கம்பு சுற்றினர். இதனைத் தொடர்ந்து சிலம்பம் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த செட்டிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி வீரபாண்டியன். இவரது மகள் ஜாஸ்மின் அதே பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து கடந்த மாதம் பொதுத் தேர்வு எழுதினார். அதற்கான தேர்வு முடிவில் மாணவி ஜாஸ்மின் ஐநூறுக்கு இருநூற்று பனிரண்டு மதிப்பெண் பெற்றுள்ளார். இதனால் மாணவி மதிப்பெண் குறைவாக உள்ளதாக கருதி மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டில் வைத்திருந்த எலி பேஸ்டை சாப்பிட்டுள்ளார். இதனைக் கண்ட அவரது உறவினர்கள் மாணவியை மீட்டு பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் இதுகுறித்து புதுப்பேட்டை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாநகரில் பின்னலாடை நிறுவனங்களில் வேலை பார்த்துக் கொண்டு கஞ்சாவை ஒடிசாவிலிருந்து ரயில் மூலம் கடத்தி வந்து தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கனியாம்பூண்டி பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய கோழிப்பண்ணையைச் சேர்ந்த கண்ணையன் என்பவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் திருப்பூரிலிருந்து ஒடிசா மாநிலம் சென்று கஞ்சாவை ரயில் மூலம் கடத்தி வந்து உசிலம்பட்டி பகுதியைச் சேர்ந்த தவம், பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ராகுல் ஆகியோர் மூலம் பின்னலாடை தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து மாநிலத்தை சார்ந்த ராகுல் மற்றும் கண்ணையன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கண்ணனிடமிருந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினாறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக போதிய மழை பெய்யாது போனது. இதனால் கொடைக்கானல் செல்லும் சாலையில் டம்டம்பாறை பகுதியின் எதிரே உள்ள எலிவால் அருவியில் முற்றிலும் நீர்வரத்து இன்றி வறண்டு காணப்பட்டது. இதனால் கொடைக்கானல் செல்லும் சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றத்துடன் சென்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பெருமாள் மலை, சாமக்காடு, பாலமலை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கோடை மழையின் காரணமாக அருவியில் சிறிதளவு நீர்வரத்து துவங்கி அருவியில் நீர் கொட்டி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையான இன்று தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்ய வருகை தந்தனர். இந்நிலையில் தரிசன வரிசைகளில் நீண்ட நேரம் காத்திருக்க முடியாமல் வரிசைகளில் குழந்தைகளுடன் பக்தர்கள் அமர்ந்து காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். மேலும் தரிசன வரிசைகளில் கோவில் நிர்வாகம் சார்பில் குடித்தண்ணீர் வசதி வைக்காததால் கடும் சிரமத்திற்கு உள்ளான பக்தர்கள் கூடுதல் விலைக்கு தண்ணீர் வாங்கும் அவல நிலை ஏற்பட்டது. எனவே கோவில் நிர்வாகம் மற்றும் அறநிலையத்துறையினர் பக்தர்களுக்கு தேவையான குடித்தண்ணீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள நாராயணதேவன்பட்டியில் விவசாயிகளுக்கான வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இந்த வேளாண் கண்காட்சியில் மாணவிகள் சார்பில் விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையில் நவீனப்படுத்தப்பட்ட வேளாண்மை முறைகள் மற்றும் சத்துள்ள பொருட்கள் விளைவிப்பது குறித்து கண்காட்சி அமைக்கப்பட்டது. மேலும் சோலார் ஒளி மூலம் மின்சாரம் தயாரிப்பது, உழவன் செயலியை கையாளும் முறை குறித்தும், சூரிய சக்தி நீர்ப்பாசன அமைப்பின் நன்மைகள் குறித்தும், தேனீ வளர்ப்பு குறித்த சாதனங்கள் கையாளுவது குறித்தும், பட்டுப்புழு வளர்ப்பு உள்ளிட்டவைகள் குறித்து மாணவிகளால் படைப்புகள் செய்யப்பட்டு கண்காட்சிக்காக வைக்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் நாராயணதேவன்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மாணவிகள் நவீன மேலாண்மை முறைகள் குறித்து எடுத்துரைத்தனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாடி புதுநகர் பகுதியைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அப்துல் ரஹ்மான், பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாட்டின் பேரில் முட்டை, பால், ரொட்டி, நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டை அடுத்துள்ள மேல மருந்தாந்தநல்லூர் கிராமத்தில் சித்திரை திருவிழாவை ஒட்டி ஆண்டுதோறும் உத்தரபாதீஸ்வரர் ஆலயத்தில் கரகம் காவடி எடுத்து அடுத்த மூன்று நாட்களும் புராண நாடகங்கள் அங்கு நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் உத்தரபாதீஸ்வரருக்கு வேண்டுதல் எடுத்து கிராம மக்கள் காப்பு கட்டி பழவாற்று கரையிலிருந்து கரகம், காவடி, பால்குடம் எடுத்து வந்து உத்தரபாதீஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு அரிச்சந்திரா எனும் புராண நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகத்தை கிராம மக்கள் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்து சாப்பிட்டபடி கண்டுகளித்தனர். மொழி தோன்றி கலாச்சாரம் தோன்றி நாடகம் தோன்றி ஆயிரம் வருடங்கள் கடந்து இன்று cinema திரையரங்குகளே மூடப்பட்டு வரும் காலத்தில் புராண கால நாடகங்களை பார்க்க மக்கள் பாய்ப்படுக்கை சாப்பாடோடு வந்து கண்டுகளித்தது வியப்பில் ஆழ்த்தியது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள கஸ்தூரிபா மாதர் சங்கத்தில் தமிழ்நாடு அரசு எஸ் சி எஸ் டி அனைத்து பணியாளர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் முத்தாரப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழக அரசு துறையில் எஸ் சி எஸ் டி பிரிவில் மட்டும் பத்தாயிரத்து இருநூறு காலி பணியிடங்கள் நீண்ட நாட்களாக நிரப்பப்படாமல் உள்ளது என்றும், பதவி உயர்விலும் குளறுபடிகள் உள்ளதால் இவற்றை களைய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இலங்கையில் நடைபெறும் அரசியல் சூழ்நிலை குறித்து இலங்கையைச் சேர்ந்த தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி இயக்கத்தின் துணைத் தலைவர் ஜெயசரவணன் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இலங்கை குறித்து சீமான் இளைஞர்களிடையே வன்மத்தை விதைத்து வருகிறார் என்றும், கோபத்தை ஏற்படுத்தி போர்க்குணத்துடன் அரசியல் செய்து வருகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். திருவாரூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் நூறு டிகிரிக்கு மேல் பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் மன்னார்குடி, கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரமாக கனமழை வெளுத்து வாங்கியது. ஒரு மாதத்திற்கு மேலாக அடித்த வெயிலால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்பு அடித்து வந்த நிலையில் திடீரென பெய்த மழை மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள நாதன்கிணறு கிராமத்தில் பழமையான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்த காரணத்தினால் கடந்த சில ஆண்டுகளாக முன்னாள் மாணவ மாணவிகள் பள்ளியை தத்தெடுத்து பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டியுள்ளனர். இந்த நிலையில் மாணவர் சேர்க்கையை ஊக்கப்படுத்தும் வகையில் பள்ளிக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கும் விழா நடத்தினர். இதற்காக பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பள்ளிக்கு தேவையான சேர், டேபிள், நூலக புத்தகம், விளையாட்டு சாதனங்கள், டிவி, கம்ப்யூட்டர் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்கள் வழங்கியுள்ளனர். இதனை முன்னாள் மாணவிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செண்டை மேளம் முழங்க ஸ்ரீ நாராயண சுவாமி கோவில் முன்பிருந்து ஊர்வலமாக பள்ளிக்கு எடுத்து வந்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பகுதியைச் சேர்ந்த நடிகர் அப்புக்குட்டி கலந்து கொண்டார். முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிக்கு ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பில் தேவையான பொருட்களை சீர்வரிசையாக வழங்கிய சம்பவம் வரவேற்பையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சித்தமல்லி கிராமத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பையா நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி தனியார் மெடிக்கல் சென்டர் சார்பில் இலவச பொது மற்றும் இருதயம் புற்றுநோய்க்கான மருத்துவ பரிசோதனை முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமை தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி விஜயன் துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இம்முகாமில் சித்தமல்லி, நொச்சியூர், பாலவாய் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.